அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை வந்துட்டு வாடகைக்கு கொடுக்குறாங்க. இதில் உள்ள திங்ஸ் எல்லாத்தையுமே இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸும் சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. இந்த கடைக்கு வாடகை பத்தாயிரம், அட்வான்ஸு ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த காஸ்மெட்டிக் திங்ஸு, ஃபேன்சி ஐட்டம் எல்லாத்துக்கும் சேர்த்து ஏழு லட்சம் சொல்கிறாங்க. ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன், நேரடியாக ஓனரையே தொடர்பு கொள்ளலாம். இந்த பியூட்டி பார்லர் அதுக்கு தேவையான எல்லா திங்ஸும் சேல்ஸுக்கு இருக்குது. ஃபேன்சி திங்ஸும் சேல்ஸுக்கு இருக்குது. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் குத்தாலம் பஸ் நிலையத்திலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இயலி அப்படிங்கிற இந்த ஃபேன்சி கடை வாடகைக்கும் அதில் உள்ள திங்ஸ்லாம் சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. நல்ல மெயின் ரோட்டில் இருக்குது. mayiladuthurai டு கும்பகோணம் மெயின் ரோட்டில் குத்தாலம் பஸ் நிலையம் அருகில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இயலி ஃபேஷன் அண்ட் பியூட்டி கடை இருக்குது. நல்ல ரன்னிங்கில் உள்ள கடை தான். ஃபாரினுக்கு போகிறதுனால இப்போ இந்த கடையை வாடகைக்கும் இதில் உள்ள திங்ஸ் எல்லாம் சேல்ஸுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.